Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி மூணு புள்ளி பதிமூணுல முதல் கணக்கு பார்க்கலாம். குறுக்கு பெருக்கல் முறையை பயன்படுத்தி தீர்க்க. அதாவது குறுக்கு பெருக்கல் முறையை பயன்படுத்தி எக்ஸோட மதிப்பையும் ஒய்யோட மதிப்பையும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த குறுக்கு பெருக்கல் முறை ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஃபைவ் மார்க் கொஸ்டின், அதனால தரவு பண்ணிருங்க. இங்க நீங்க முதல்ல என்ன பண்ணணும்னா சமத்துக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய மதிப்பை இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். அதை தான் நீங்க ஃபர்ஸ்ட் செய்யணும். சரிங்களா? அப்ப எழுதிக்கலாம் எட்டு எக்ஸ் அப்புறம் மைனஸ் மூணு ஒய் பிளஸ் பன்னிரெண்டு இங்க வந்துன்னா மைனஸ் பன்னிரெண்டு. இப்போ இங்க இருக்கக்கூடிய மதிப்பை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம். அப்ப சமத்துக்கு இந்த பக்கம் எதுவுமே இருக்காது. அப்ப ஜீரோ அப்படின்னு எழுதிக்கணும். இதை சமன்பாடு ஒண்ணு அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் அஞ்சு எக்ஸ் இனி பிளஸ் ரெண்டு ஒய் இங்க வந்துன்னா மைனஸ் ரெண்டு ஒய் பிளஸ் ஏழு இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் ஏழு is equal to zero. இதை சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கணும். சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒய் ஒய்யோட கெழு என்னது மைனஸ் மூணு. அடுத்த கீழே ஒய்யோட கெழு என்னது மைனஸ் ரெண்டு. கரெக்டா இதுக்கு நேரம் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் என்னது இருக்கு மைனஸ் பன்னிரெண்டு, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு மைனஸ் பன்னிரெண்டு, அடுத்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ஏழு, இனி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு எக்ஸோட கெழுவு என்னது எட்டு, அடுத்த எக்ஸோட கெழுவு அஞ்சு. சரிங்களா? இனி அடுத்த ஒய்யோட கெழுவு என்னது மைனஸ் மூணு, திரும்பவும் ஒய்யோட கெழுவு மைனஸ் ரெண்டு. இங்க நீங்க மறக்கவே கூடாது, ஒய்யில ஸ்டார்ட் பண்ணி ஒய்யில தான் முடிக்கணும். சரிங்களா? இனி பாருங்க, இந்த ரெண்டுக்கு இடையில கேப் இருக்கு பாத்தீங்களா? இதுக்கு நேரா கொஞ்சம் மேல இதை எக்ஸ்ன்னு எழுதிக்கணும். அதே மாதிரி இந்த ரெண்டு கேப்புக்கு இடையில மேல ஒய்ன்னு எழுதிக்கணும். இனி இந்த ரெண்டு கேப்புக்கு இடையில மேல ஒன்னு இந்த மாதிரி எழுதிக்கணும். சரிங்களா? இப்ப மேல என்ன இருக்கு எக்ஸ் இருக்கா? அப்ப எக்ஸ் டிவைடட் பை மேல இருந்து கீழே பெருக்கணும். சரிங்களா? மறக்க கூடாது, மேல இருந்து கீழே பெருக்கணும். அப்போ மைனஸே மைனஸே பெருக்கணும் பிளஸ். அப்போ மூ ஏழு இருபத்தி ஒன்னு. இனி கீழே இருந்து மேலே பெருக்கணும். இந்த மாதிரி கீழே இருந்து மேலே பெருக்கும் போது மறக்காம மைனஸ் போட்டுறணும். ஓகே, பெருக்கலாமா? மைனஸே மைனஸே பெருக்கினா பிளஸ். ஓகே, இனிமே ஈ ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, பன்னிரெண்டே ரெண்டே பெருக்குனா இருபத்தி நாலு is equal to மேலே ஒய் இருக்கு டிவைடட் பை மேலே இருந்து கீழே பெருக்குங்க ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் அப்படி எழுதிடலாம். இனி ஐ ரெண்டு பத்து, பாக்கி ஒன்று, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு கூட ஒன்று கூட்டினா ஆறு, அப்போ அறுபதுன்னு கிடைக்குது. இனிமே கீழே இருந்து மேலே பெருக்கணும். பெருக்கும் போது மறக்காம மைனஸை போட்டுறணும். இனி இங்க ஒரு மைனஸ், அப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் என்ன ஆயிடும் பிளஸ்ன்னு ஆயிடும். ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு is equal to மேலே என்னது இருக்கு ஒன்று இருக்கு. அப்போ ஒன் டிவைடட் பை மேலே இருந்து கீழே பெருக்குங்க, ஒரே ஒரு மைனஸ் அதை போட்டுருங்க, எட்டு ரெண்டு பதினாறு. இனி கீழே இருந்து மேலே பெருக்குங்க, பெருக்கும் போது மறக்காம மைனஸை போட்டுறணும். ஓகே, இங்கே என்னது ஒரு மைனஸ், அப்போ அந்த மைனஸும் இந்த மைனஸும் என்ன ஆயிடும் பிளஸ்ன்னு ஆயிடும். ஐ மூணு பதினஞ்சு அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, இனி எக்ஸ் டிவைடட் பை இங்க ஒரு மைனஸ், அப்ப கழிக்கணும். சரிங்களா? இருபத்தி நாலுல இருந்து இருபத்தொன்னு கழிச்சா மூணு, பெரிய நம்பர் என்னன்னா இருபத்தி நாலு, அதோட குறியீடு மைனஸ், அப்ப மைனஸ் மூணு is equal to இங்க ஒய் இருக்கு, இங்கே ஒரு மைனஸ் கழிக்கலாமா? அறுபதுல இருந்து ஐம்பத்தாறு கழிச்சா நாலு, பெரிய நம்பரோட குறியீடு மைனஸ். அடுத்த is equal to மேல ஒன்னு இருக்கு டிவைடட் பை இங்கே ஒரு மைனஸ் கழிக்கலாம். பதினாறுல இருந்து பதினஞ்சை கழிச்சா ஒன்னு, பெரிய நம்பரோட குறியீடு மைனஸ், அப்ப மைனஸ் ஒன்னு. ஓகே, இனி என்ன பண்ணணும்னா இதையும் இதையும் சமப்படுத்தணும். எழுதிக்கலாம் எக்ஸ் டிவைடட் பை மைனஸ் மூணு, இனி அதை எழுதிக்கோங்க ஒன் டிவைடட் பை மைனஸ் ஒன்னு. இப்போ எக்ஸோட மதிப்பு தேவை, எக்ஸை மட்டும் வச்சுக்கலாம். இந்த மைனஸ் மூணு மேலே போயிடும். அப்போ மைனஸ் மூணே ஒன்னையும் பெருக்குனா மைனஸ் மூணு.
டிவைடருக்கு கீழே மைனஸ் ஒன்று இருக்கு. இந்த மைனஸும் இந்த மைனஸும் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மேலே இருக்கக்கூடிய மூணு மட்டும் எழுதிக்கோங்க. ஏன்னா டிவைடருக்கு கீழே ஒன்றுன்னா அது எழுதணும்னு அவசியம் கிடையாது. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? மூணுன்னு கிடைக்குது. இதே மாதிரி ஒய்யை கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ இதையும் இதையும் சேர்த்து எழுதிக்க போகிறோம். ஒய் டிவைடட் பை மைனஸ் நான்கு is equal to இதை எழுதிக்கலாம், ஒன்று டிவைடட் பை மைனஸ் ஒன்று. ஒய் தான் கண்டுபிடிக்கணும். ஒய்யை வச்சிருங்க. Is equal to minus நாலையும் ஒன்னையும் பெருக்குனா மைனஸ் நாலு தான். டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய மைனஸ் ஒன்று அப்படியே எழுதிக்கலாம். மைனஸ் மைனஸ் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். அப்போ ஒய் is equal to நாலு. இப்போ ஒய்யோட மதிப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். ஃபைனலாக ஆன்சர் எழுதிக்கலாம். தீர்வு அப்படின்னு எழுதிக்கிட்டு எக்ஸோட மதிப்பையும் ஒய்யோட மதிப்பையும் இன்னொருக்கா கூட எழுதிக்கணும். எக்ஸ் ஈக்குவல் டு மூணு, ஒய் is equal to நாலு. உங்க புக் பேக்ல புள்ளியில கொடுத்துருப்பாங்க, அதாவது எக்ஸ் கமா ஒய். இதுல மதிப்பை பிரதியிடுங்க. எக்ஸோட மதிப்பு என்னது? மூணு கமா ஒய்யோட மதிப்பு நாலு. சரிங்களா? இந்த மாதிரி தான் புக் பேக்ல ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். தீர்வு இங்க நம்மளுக்கு is equal to zero அப்படின்னு தான் இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் சமன்பாடு அப்படியே எழுதிக்கலாம். ஆறு எக்ஸ் கூட்டல் ஏழு ஒய் மைனஸ் பதினொன்று is equal to zero. இதை சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். இனி இதை மாத்திரலாமா? ஃபர்ஸ்ட் அஞ்சு எக்ஸ் எழுதிக்கலாம், கூட்டல் ரெண்டு ஒய். இனி பிளஸ் பதிமூணு இங்கே வந்துன்னா மைனஸ் பதிமூணு. அப்போ is equal to zero. இந்த பதிமூணு இந்த பக்கம் வந்துன்னா அங்கே எதுவுமே இருக்காது. அப்போ ஜீரோ அப்படின்னு எழுதிக்கணும். இதை சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஒய்ல இருந்து தான் தொடங்கணும். சரிங்களா? ஒய்யோட கெழுவு என்னது? ஏழு. இனி இதுக்கு நேரா ஒய்யோட கெழுவு இங்க ரெண்டு, ரெண்டுன்னு எழுதிக்கலாம். இனி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு மைனஸ் பதினொன்று, இனி மைனஸ் பதிமூணு. இனி அடுத்து எக்ஸோட கெழுவு என்னது? ஆறு. இதுக்கு நேரா எக்ஸோட கெழுவு அஞ்சு. சரிங்களா? திரும்பவும் ஒய், ஒய்யோட கெழுவு ஏழு, திரும்ப ஒய்யோட கெழுவு ரெண்டு. ஒய்யில தொடங்கி ஒய்யில தான் முடிக்கணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி இது எக்ஸு, இங்கே ஒய், இங்கே ஒன்று, இந்த மாதிரி எழுதிக்கணும். இனி மேலே எக்ஸ் தானே இருக்கு. அப்போ எக்ஸ் டிவைடட் பை மேலே இருந்து கீழே பெருக்கணும், ஒரு மைனஸ். அப்போ மைனஸ் அப்படியே எழுதிருங்க. பெருக்கலாமா? ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ ஒன்று பாக்கி ரெண்டு. இனி ஓர் ஏழு ஏழு, ஏழுக்கு கூட ரெண்டை கூட்டினா ஒன்பது. நெக்ஸ்ட்டு கீழே இருந்து மேலே பெருக்கணும். இந்த மாதிரி கீழே இருந்து மேலே பெருக்கும் போது மறக்காம மைனஸை போட்டுறணும். சரிங்களா? இங்கே பெருக்கும் போது இங்கே ஒரு மைனஸ் இருக்கு. அப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் என்ன ஆயிடும்? ப்ளஸ்ன்னு ஆயிடும். இனி பதினொன்னையும் ரெண்டையும் பெருக்குனா இருபத்தி ரெண்டு is equal to Y இருக்கு, ஒய் டிவைடட் பை மேலே இருந்து கீழே பெருக்குங்க, ஒரு மைனஸ் அப்படியே எழுதிருங்க. பதினொன்னே அஞ்சையும் பெருக்குனா ஐம்பத்தி ஐந்து. இனி கீழே இருந்து மேலே பெருக்கணும். அப்படி பெருக்கும் போது மைனஸை போட்டுறணும். இங்க பாருங்க, இங்க பெருக்கும் போது மைனஸ் இருக்கு. அப்ப இந்த மைனஸும் இந்த மைனஸும் என்ன ஆயிடும்? பிளஸ்ன்னு ஆயிடும். பதிமூணையும் ஆறையும் பெருக்கலாம். ஆறு மூணு பதினெட்டு. அப்ப எட்டு பாக்கி ஒன்று. இனி ஓர் ஆறு ஆறு, ஆறுக்கு கூட ஒன்றை கூட்டினா ஏழு. அப்ப எழுபத்தெட்டு அப்படின்னு கிடைக்கும். இனி அடுத்து இங்க என்னது இருக்கு? ஒன்று இருக்கு. டிவைடட் பை பெருக்குங்க, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு மைனஸ் இனி ஏழு அஞ்சு முப்பத்தி ஐந்து. மறக்காம மைனஸை போட்டுறணும். சரிங்களா? இனி எக்ஸ் டிவைடட் பை ஒரு மைனஸ் இருந்தாலே கழிக்கணும். கழிக்கலாமா? தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ரெண்டு. இப்போ இது பதினொன்று ஆயிடும், இது எட்டு ஆயிடும். பதினொன்று.
பதினொன்னுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்பது, எட்டுல இருந்து ரெண்டை கழிச்சா ஆறு. அப்ப என்ன கிடைக்குது? அறுபத்தி ஒன்பது அப்படின்னு கிடைக்குது. பெரிய நம்பரோட குறியீடு மைனஸ், பெரிய நம்பர் தொண்ணூத்தொன்னு, அதோட குறியீடு minus is equal to y divided by இங்கே ஒரு மைனஸ் கழிக்கலாம். எட்டுல இருந்து அஞ்சை கழிச்சா மூணு, ஏழுல இருந்து அஞ்சை கழிச்சா ரெண்டு, பெரிய நம்பரோட குறியீடு பிளஸ், அப்போ பிளஸ் இருபத்தி மூணு. இனி அடுத்த ஒன்று, இங்கே மைனஸ் இருக்கு, அப்போ கழிக்கலாம். அஞ்சுல இருந்து ரெண்டை கழிச்சா மூணு, மூணுல இருந்து ஒன்றை கழிச்சா ரெண்டு, பெரிய நம்பரோட குறியீடு மைனஸ். சரிங்களா? மைனஸை மறக்காம போட்டுறணும். இனி இதையும் இதையும் சமப்படுத்தணும், அப்பதான் எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். அப்போ எழுதிக்கலாம் எக்ஸ் டிவைடட் பை மைனஸ் அறுபத்தி ஒன்பது is equal to ஒன்று டிவைடட் பை மைனஸ் இருபத்தி மூணு. எக்ஸ் தான் தேவை, அதனால எக்ஸ் மட்டும் வச்சுக்கலாம். இனி மைனஸ் அறுபத்தொம்பது இந்த பக்கம் போயிடும். அப்போ ஒன்னே மைனஸ் அறுபத்தொம்பதையும் பெருக்குனா மைனஸ் அறுபத்தொம்பது தான். டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய மைனஸ் இருபத்தி மூணு அப்படி எழுதிக்கலாம். மைனஸாக மைனஸாக கேன்சல் ஆகிடும். இனி ஓர் இருபத்தி மூணு இருபத்தி மூணு மூ இருபத்தி மூணு அறுபத்தொன்பது. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? மூணுன்னு கிடைச்சிருக்கு. இதே மாதிரி ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கலாமா? அப்போ இதையும் இதையும் எழுதிக்கணும். ஒய் டிவைடட் பை இருபத்தி மூணு is equal to ஒன்று டிவைடட் பை மைனஸ் இருபத்தி மூணு. ஓகே, ஒய்யை வச்சுக்கலாம். இனி இருபத்தி மூணையும் ஒன்னையும் பெருக்குங்க, பெருக்குனா இருபத்தி மூணு கிடைக்கும். டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய மைனஸ் இருபத்தி மூணு அப்படி எழுதிக்கலாம். அப்போ ஓர் இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஓர் இருபத்தி மூணு இருபத்தி மூணு. அப்போ ஒய் is equal to ஒரு மைனஸ், மறக்காம அந்த மைனஸ் எழுதிருங்க. ஒன்று டிவைடட் பை ஒன்றுனா அதோட மதிப்பு ஒன்று தான். அப்போ ஒய்யோட மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்குது. அப்போ ஆன்சர் எழுதிக்கலாம், தீர்வு அப்படின்னு எழுதிக்கிட்டு திரும்ப ஒருக்கா கூட எக்ஸோட மதிப்பு எழுதுங்க, மூணு, ஒய்யோட மதிப்பு மைனஸ் ஒன்று. புள்ளியில் எழுதிடலாம் எக்ஸ் கமா ஒய், எக்ஸோட மதிப்பு மூணு கமா ஒய்யோட மதிப்பு மைனஸ் ஒன்று. இதுதான் நம்மளோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்க டிவைடருக்கு கீழே எக்ஸ் இருக்கு, அதே மாதிரி டிவைடருக்கு கீழே ஒய் இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் அதை மாத்திக்கலாம். சரிங்களா? அப்ப நான் எப்படி எழுதிக்க போறேன்னா ரெண்டு அப்படி எழுதிக்கலாம், இன்டு ஒன்று. ரெண்டுக்கு கூட ஒன்று பெருக்குனா ரெண்டு தான் கிடைக்கும். அப்ப இப்படி எழுதினாலும் பிரச்சனை கிடையாது. இனி டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய எக்ஸ் அப்படி எழுதிக்கலாம், கூட்டல். இங்க பாருங்க மூணு, இதையும் இன்டு ஒன்று அப்படின்னு எழுதிக்கலாம். மூணுக்கு கூட ஒன்றை பெருக்குனாலும் மூணு தான். டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒய்யை அப்படி எழுதிக்கலாம், is equal to ஐந்து. ஓகே, இனி எப்படி எழுதிக்க போறேன்னா ஏ is equal to ஒன்று டிவைடட் பை எக்ஸ், அப்புறம் பி is equal to ஒன்று டிவைடட் பை ஒய், இந்த மாதிரி பிரதியிட போறேன். அப்போ ரெண்டு அப்படியே எழுதிக்கலாம். இனி ஒன்று டிவைடட் பை எக்ஸ் பதில் என்ன எழுதிக்கலாம்? ஏன்னு எழுதிக்கலாமா? நெக்ஸ்ட் கூட்டல் மூணு அப்படி எழுதிருங்க. ஒன்று டிவைடட் பை ஒய்க்கு பதில் என்ன எழுதிக்கலாம்? பி அப்படின்னு எழுதிக்கலாம். Is equal to ஐந்து. இப்போ இந்த ஐந்தை இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். கொண்டு வரலாமா? அப்போ ரெண்டு ஏ கூட்டல் மூணு பி பிளஸ் அஞ்சு இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் அஞ்சு is equal to zero. இது இங்கே வந்துன்னா இங்கே எதுவுமே இருக்காது, அப்போ ஜீரோ. இதான் சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கணும். அதே மாதிரி இதே மாற்ற போகிறோம். சரிங்களா? இனி மேலே இருக்கக்கூடிய மூணு நான் எப்படி எழுதிக்கணும்? மூணு இன்ட்டு ஒன்று டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய எக்ஸ் மைனஸ் ஒன்று எப்படி எழுதிக்கணும்? ஒன்று இன்ட்டு ஒன்று டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒய், அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒன்பது is equal to zero.
இனி மூணு ஒன்று டிவைடட் பை எக்ஸுக்கு பதில் ஏன்னு எழுதிக்க போகிறேன், மைனஸ் இனி ஒன்று ஒன்று டிவைடட் பை ஒய்க்கு பதில் பி அப்படின்னு எழுதிக்க போகிறேன். கூட்டல் ஒன்பது is equal to zero. இங்கே நம்மளுக்கு is equal to zero தான் இருக்கு, அதனால பிரச்சனையே கிடையாது. இதை சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, அந்த ரெண்டு சமன்பாடையும் நான் இன்னொரு கூட அப்படியே எழுதிக்கிட்டேன், அப்பதான் உங்களுக்கு இனி ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, நம்மளுக்கு போன சம்மில் செகண்ட் என்னது இருந்து ஒய்னு இருந்து, ஆனால் இங்கே பி இருக்கு. அப்போ இதை தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும், ரெண்டாவது இருக்கக்கூடியதை தான் ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். ஓகே, பியோட கெழுவு மூணு, அப்புறம் பியோட கெழுவு என்னது மைனஸ் ஒன்று, இதுக்கு நேராக தான் எழுதிக்கணும். அப்புறம் மைனஸ் ஐந்து, அடுத்த ஒன்பது. இனி ஏயோட கெழுவு என்னது ரெண்டு, ஏயோட கெழுவு மூணு, திரும்பவும் பி, பியோட கெழுவு மூணு, பியோட கெழுவு மைனஸ் ஒன்று, பியில் தொடங்கி பியில் தான் முடிக்கணும். ஓகே, போன சம்மில் இங்கே ஃபர்ஸ்ட் எக்ஸ் இருந்து, அதனால நம்ம எக்ஸ்ன்னு எழுதணும். இங்கே என்னது இருக்கு ஏ இருக்கு, அப்போ ஏன்னு எழுதிக்கணும். இங்கே போன சம்மில் ஒய் இருந்து நம்ம ஒய்னு எழுதணும். இங்கே பி இருக்கனால பி அப்படின்னு எழுதிக்கணும். இங்கே ஒன்று தான் எழுதணும், அது மாறாது. சரிங்களா? அப்போ மேல இருந்து கீழே மல்டிபிள் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் ஏ எழுதிக்கலாம். ஏ டிவைடட் பை பெருக்குங்க ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. இனி கீழே இருந்து மேலே மல்டிபிள் பண்ணும்போது மைனஸை மறக்காம போட்டுறணும். சரிங்களா?
மைனஸையும் மைனஸையும் பெருக்குனா ப்ளஸ்.
அதுக்கப்புறம் ஓர் ஐந்து ஐந்து எழுதிக்கலாம். Is equal to மேலே பி இருக்கு டிவைடட் பை மேலே இருந்து கீழே பெருக்குங்க, ஒரு மைனஸ்னால மைனஸ் அப்படியே எழுதிக்கலாம். ஐ மூணு பதினஞ்சு. இனி கீழே இருந்து மேலே பெருக்கும் போது மறக்காம மைனஸை எழுதிடணும். ஒன்பது ரெண்டு பதினெட்டு is equal to மேலே ஒன்று இருக்கு டிவைடட் பை மேலே இருந்து கீழே பெருக்குங்க, ஒரு மைனஸ் எழுதிருங்க. இனி ஓ ரெண்டு ரெண்டு, கீழே இருந்து மேலே பெருக்கும் போது மறக்காம மைனஸ் எழுதிக்கணும். மூணு மூணு ஒன்பது. சரிங்களா? இனி பாருங்க, ஏ ஒரு மைனஸ் இருந்தாலே நான் என்ன சொல்லியிருக்கேன் கழிக்கணும். அப்போ ஏழுல இருந்து அஞ்சு கழிச்சா ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு அப்படி எழுதிருங்க. கழிச்சு பெரிய நம்பரோட குறியீடு போடணும். இங்க பெரிய நம்பர் இருபத்தி ஏழு, அதோட குறியீடு பிளஸ், பிளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டாம். Is equal to B divided by, இப்போ பாருங்க ரெண்டுமே மைனஸ். அப்போ இந்த மாதிரி ரெண்டு மைனஸ் இருந்துன்னா மைனஸ் குறியீடு அப்படியே போட்டுக்கிட்டு கூட்டிடணும். சரிங்களா? அப்போ அஞ்சையும் எட்டையும் கூட்டினா பதிமூணு, அப்போ மூணு பாக்கி ஒன்று, ஒன்னே ஒன்னையும் கூட்டினா ரெண்டு, ரெண்டு கூட ஒன்றை கூட்டினா மூணு is equal to ஒன்று. இங்கே பாருங்க ரெண்டுமே மைனஸ், அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டுங்க. ஒன்பது ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும் பதினொன்னுன்னு கிடைக்கும். இப்போ இதே இதையும் சேர்த்து எழுதிக்க போறோம். ஏ டிவைடட் பை இருபத்தி ரெண்டு is equal to ஒன்று டிவைடட் பை மைனஸ் பதினொன்று. ஓகே, ஏயோட மதிப்பு தான் இங்கே தேவை, ஏ மட்டும் வச்சுக்கலாம். இந்த இருபத்தி ரெண்டு அங்கே போயிடும். அப்போ ஒன்று இருபத்தி ரெண்டையும் பெருக்குனா இருபத்தி ரெண்டு டிவைடட் பை மைனஸ் பதினொன்று. கேன்சல் பண்ணலாமா? ஓர் பதினொன்று பதினொன்று, ஈர் பதினொன்று இருபத்தி ரெண்டு. அப்போ ஏ is equal to ஒரு மைனஸ், அதை மறக்கக்கூடாது, மேலே பாக்கி ரெண்டு இருக்கு. இப்போ நம்ம ஏயோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஏ is equal to ஒன்று டிவைடட் பை எக்ஸ்னு எழுதியிருக்கோம். இங்க ஏயோட மதிப்பை பிரதியிடணும், பிரதியிட்டாதான் எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். பிரதியிடலாமா? அப்போ ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ஏ is equal to ஒன்று டிவைடட் பை எக்ஸ். ஏயோட மதிப்பு என்ன கிடைச்சி மைனஸ் ரெண்டுன்னு கிடைச்சி. Is equal to ஒன்று டிவைடட் பை எக்ஸ். எக்ஸோட மதிப்பு தேவை, எக்ஸை மேலே கொண்டு போயிட்டு மைனஸ் ரெண்டை கீழே கொண்டு வந்துருங்க. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று, இந்த மைனஸ் ரெண்டு கீழே வந்துரும். சரிங்களா? அப்போ எக்ஸோட மதிப்பை இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். இதே மாதிரி ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம், அதுக்கு பியோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்ப இதை ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கலாம். பி டிவைடட் பை மைனஸ் முப்பத்தி மூணு is equal to ஒன்று டிவைடட் பை மைனஸ் பதினொன்று. பியை மட்டும் வச்சிருங்க.
இனி ஒன்னே மைனஸ் முப்பத்தி மூணையும் பெருக்குனா மைனஸ் முப்பத்தி மூணு. டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய மைனஸ் பதினொன்று அப்படி எழுதிக்கலாம். கேன்சல் பண்ணலாம். ஓர் பதினொன்று பதினொன்று, மூ பதினொன்று முப்பத்தி மூணு. அடுத்து இந்த மைனஸும் இந்த மைனஸும் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். அப்போ பியோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? மூணுன்னு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த பியோட மதிப்பை இங்க பிரதியிடணும். சரிங்களா? பிரதியிடலாமா? அப்போ பி is equal to ஒன்று டிவைடட் பை ஒய். பியோட மதிப்பு மூணுன்னு கிடைச்சி is equal to ஒன்று டிவைடட் பை ஒய். ஒய்யை மேலே கொண்டு வந்துடலாம். Is equal to ஒன்று டிவைடட் பை மூணு கீழே வந்துடும். அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? ஒன்று டிவைடட் பை மூணுன்னு கிடைச்சிருக்கு. அப்போ தீர்வு எழுதிடலாமா? திரும்ப ஒருக்கா கூட எக்ஸோட மதிப்பை எழுதிக்கோங்க. ஒன்று டிவைடட் பை மைனஸ் ரெண்டு, ஒய்யோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை மூணு. ஓகே, புள்ளியில் எழுதிக்கலாம். X comma Y is equal to எக்ஸோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை மைனஸ் ரெண்டு. மைனஸ் தான் நீங்கள் மேலேயும் எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்த ரெண்டு கமா ஒய்யோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை மூணு. இதுதான் நம்மளோட ஆன்சர். இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். அக்ஷயா தனது பணப்பையில், அதாவது பர்ஸில் இரண்டு ரூபாய் நாணயங்களையும் ஐந்து ரூபாய் நாணயங்களையும் வைத்திருந்தாள். அதாவது அக்ஷயா என்கிற ஒரு பொண்ணு அவளோட பர்ஸில் இரண்டு ரூபாய் நாணயத்தையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வைத்திருந்தாங்களாம். அவள் மொத்தமாக ரூபாய் இருநூற்றி இருபது மதிப்புடைய எண்பது நாணயங்களை வைத்திருந்தாள் எனில், அதாவது ஃபர்ஸ்ட் மதிப்பு, மதிப்புனா இப்ப இரண்டு ரூபாய் நாணயம் என்கிட்ட பத்து இருக்கு. அப்ப ஈர் பத்து இருபது. அப்ப எத்தனை ரூபாய்? இருபது ரூபாய். இதுதான் என்னன்னா மதிப்பு. இருநூற்றி இருபது ரூபாய் மதிப்புடைய நாணயங்கள். எத்தனை நாணயங்கள்? எண்பது நாணயங்கள். எண்பது நாணயங்கள். இதுதான் என்னன்னா எண்ணிக்கை, அந்த நாணயத்தோட எண்ணிக்கை. எனில் ஒவ்வொன்றிலும் எத்தனை நாணயங்கள் வைத்திருந்தாள்? அதாவது இரண்டு ரூபாய் நாணயத்துல எத்தனை எண்ணிக்கை இருக்கு, ஐந்து ரூபாய் நாணயத்துல எத்தனை எண்ணிக்கை இருக்கு, இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எதை கேட்டிருக்காங்களோ அதை தான் நீங்க எக்ஸ் ஒய் இப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? நான் வந்து இரண்டு ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கையை நான் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஐந்து ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கையை ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். எதனால நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிறோம்னா, நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ணி எக்ஸோட மதிப்பையும் ஒய்யோட மதிப்பையும் கண்டுபிடிப்போம். ஸோ அதனால தான். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் எண்ணிக்கை, இரண்டு ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை என்னது? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ எக்ஸ் கூட்டல் இனி ஐந்து ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை ஒய். சரிங்களா? இப்போ எண்ணிக்கையை தான் நம்ம எழுதியிருக்கோம். அப்போ எண்ணிக்கை எவ்வளவு? எண்பது நாணயங்கள். அப்போ எண்பதுன்னு எழுதிக்கலாம். இதான் சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கணும். இனிமே மதிப்பு, ஃபர்ஸ்ட் இரண்டு ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்ப இரண்டு ரூபாய், அப்ப எக்ஸ் முன்னாடி ரெண்டுன்னு எழுதிக்கணும். சரிங்களா? அப்ப ரெண்டு இன்டு எக்ஸ் கூட்டல் இனி ஐந்து ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்ப ஐந்து, ஒய்க்கு முன்னாடி ஐந்துன்னு எழுதிக்கணும். ஐந்து ஒய். இப்ப மதிப்பு எவ்வளவு? இருநூற்றி இருபது. இப்ப நம்ம மதிப்பு எழுதியிருக்கோம் இருநூற்றி இருபது ரூபாய். இதை சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இனிமே குறுக்கு பெருக்கல் மெத்தடுனா சமத்துக்கு இந்த பக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது, இங்க ஜீரோ தான் இருக்கணும். அப்ப இந்த எண்பதை இங்க கொண்டு வந்துடலாமா? எழுதிக்கிறேன் பாருங்க. எக்ஸ் கூட்டல் ஒய் பிளஸ் எண்பது இங்க வந்துன்னா மைனஸ் எண்பது. இனி அங்க எதுவுமே இருக்காது, அப்ப ஜீரோ. இதை சமன்பாடு மூணு அப்படின்னு வச்சுக்கலாம். இனிமே அதே மாதிரி இங்க மாத்துங்க, ரெண்டு எக்ஸ் கூட்டல் அஞ்சு ஒய். இனி பிளஸ் இருநூற்றி இருபது இங்க வந்துன்னா மைனஸ் இருநூற்றி இருபது, அங்க எதுவுமே இருக்காது, ஜீரோ. இதை சமன்பாடு நாலு அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, இனிமே கெழு எழுதிக்கலாமா? ஒய்ல இருந்தே தொடங்கணும். ஒய்க்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒன்னு எழுதிருங்க. கரெக்டா இதுக்கு நேரம் என்னது இருக்கு? அதாவது இங்க ஒய்யோட கெழுவு என்னது? அஞ்சு. அப்ப இதுக்கு நேரம் அஞ்சுன்னு எழுதிருங்க. இனி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு மைனஸ் எண்பது.
இனி அதுக்கு நேரா மைனஸ் இருநூற்றி இருபது. அடுத்து எக்ஸோட கெழுவு, இதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ ஒன்று, கீழே என்னது இருக்கு? ரெண்டு இருக்கு. அடுத்து ஒய், ஒய்யோட கெழுவு ஒன்று, ஒய்யோட கெழுவு அஞ்சு. ஒய்யில தொடங்கி ஒய்யில தான் முடிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே எக்ஸ் இருக்கனால கரெக்டாக இதுக்கு மேலே எக்ஸ். அடுத்து இதுக்கு நேரம் என்னது? ஒய். இந்த இடையில கேப் இருக்கு பாத்தீங்களா? இதுக்கு நேரம் மேலே தான் நீங்க எழுதிக்கணும். இங்கே ஒய்னு எழுதிக்கலாம், அப்புறம் இங்கே ஒன்றுன்னு எழுதிக்கணும். ஓகே, இப்போ பெருக்கலாமா? ஃபர்ஸ்ட் மேலே எக்ஸ் இருக்கா? அப்போ எக்ஸ் எழுதிருங்க. டிவைடட் பை மேல இருந்து கீழே பெருக்கணும், ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் அப்படி எழுதிருங்க. ஒன்னே இருநூற்றி இருபதையும் பெருக்குனா இருநூற்றி இருபது தான். ஓகே, இனிமே பாருங்க, கீழே இருந்து மேலே பெருக்கணும். கீழே இருந்து மேலே பெருக்கும் போது மறக்காம மைனஸை போட்டுறணும். சரிங்களா? இனி பாருங்க, இங்க ஒரு மைனஸ் இருக்கு. அப்ப இந்த மைனஸை இந்த மைனஸை என்ன ஆயிடும்? பிளஸ்ன்னு ஆயிடும். பெருக்கலாம், அஞ்சையும் ஜீரோயும் பெருக்குனா ஜீரோ. இனி எட்டு அஞ்சு நாற்பது. அப்ப பெருக்குனா நம்மளுக்கு நானூறு கிடைக்குது. Is equal to இங்க மேல ஒய் இருக்கு, டிவைடட் பை மேல இருந்து கீழே பெருக்குங்க, இங்க ஒரு மைனஸ் அப்படி எழுதிடலாம். இனி ஜீரோவையும் ரெண்டையும் பெருக்குனா ஜீரோ, எட்டு ரெண்டு பதினாறு, அப்ப நூற்றி அறுபது. இனி கீழே இருந்து மேலே பெருக்குங்க, மறக்காம மைனஸ் எழுதிடணும். இங்க ஒரு மைனஸ் இருக்கு, இந்த மைனஸும் இந்த மைனஸும் என்ன ஆயிடும்? பிளஸ்ன்னு ஆயிடும். ஒன்னே இருநூற்றி இருபதையும் பெருக்குனா இருநூற்றி இருபது தான். ஓகே, இனிமே is equal to மேலே ஒன்று இருக்கு, எழுதிடலாம். ஓர் அஞ்சு அஞ்சு, கீழே இருந்து மேலே பெருக்கும்போது மைனஸ் போட்டுறணும். இனி ஓர் ரெண்டு ரெண்டு, எக்ஸ் அப்படியே எழுதிக்கலாம். ஒரு மைனஸ் தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்? கழிக்கணும். அப்போ நானூறுல இருந்து இருநூற்றி இருபதை கழிக்கலாம். சரிங்களா? ஜீரோலேருந்து ஜீரோ கழிச்சா ஜீரோ. இனி இது பத்தாயிடும், இது மூணாயிடும். பத்துலேருந்து ரெண்டை கழிச்சா எட்டு, மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்று. அப்போ என்ன கிடைக்குது? நூற்றி எண்பதுன்னு கிடைக்குது. கழிச்சு பெரிய நம்பரோட குறியீடு போடணும். பெரிய நம்பரோட குறியீடு ப்ளஸ், ப்ளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டா. ஒய் டிவைடட் பை இங்கே ஒரு மைனஸ் கழிக்கலாமா? அப்போ இருநூற்றி இருபதுல இருந்து நூற்றி அறுபதை கழிக்கலாம். ஜீரோலேருந்து ஜீரோ கழிச்சா ஜீரோ. இனி இது பன்னிரெண்டு ஆயிடும், இது ஒன்று ஆயிடும். பன்னிரெண்டுல இருந்து ஆறு கழிச்சா ஆறு, ஒன்னுல இருந்து ஒன்றை கழிச்சா ஜீரோ. அப்போ என்ன கிடைக்குது? அறுபதுன்னு கிடைக்குது. பெரிய நம்பரோட குறியீடு ப்ளஸ் தான். ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று டிவைடட் பை அஞ்சுல இருந்து ரெண்டை கழிச்சா மூணு, பெரிய நம்பரோட குறியீடு ப்ளஸ். ஓகே, இனிமேல் இதையும் இதையும் சமப்படுத்தணும். அப்போ எழுதிக்கலாம், எக்ஸ் டிவைடட் பை நூற்றி எண்பது is equal to ஒன்று டிவைடட் பை மூணு. இப்போ எக்ஸோட மதிப்பு தேவை, எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். அப்போ இந்த நூற்றி எண்பதையும் இந்த ஒன்னையும் பெருக்கணும். அப்போ ஒன்னையும் நூற்றி எண்பதையும் பெருக்கணும் நூற்றி எண்பது. டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய மூணு அப்படி எழுதிக்கலாம். கேன்சல் பண்ணலாமா? ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, அப்புறம் இந்த ஜீரோ அப்படி எழுதிருங்க. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? அறுபதுன்னு கிடைக்குது. இதே மாதிரி ஒய்யோட மதிப்பையும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு இதையும் இதையும் சேர்த்து எழுதிக்கணும். அப்போ ஒய் டிவைடட் பை அறுபது is equal to ஒன்று டிவைடட் பை மூணு. ஒய்யை மட்டும் வச்சுக்கலாம். இனி ஒன்னையும் அறுபதையும் பெருக்குன்னா அறுபது தான். டிவைடட் பை மூணு கேன்சல் பண்ணலாம். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, அப்புறம் இந்த ஜீரோ அப்படி எழுதிருங்க. ஒய்யோட மதிப்பு என்ன கிடைக்குது? இருபதுன்னு கிடைக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுதியிருக்கோம்? இரண்டு ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ எக்ஸோட மதிப்பு தான் என்னது? இரண்டு ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை. இனி ஐந்து ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை ஒய்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ ஒய்யோட மதிப்பு என்னது? ஐந்து ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை. அதை தான் நானும் எழுதியிருக்கேன். இரண்டு ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை is equal to அறுபது, ஐந்து ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை is equal to இருபது. சரிங்களா? இவ்வளோ தான் அந்த சம். இது மூணாவது கணக்கு பார்க்கலாம்.
இரு வெவ்வேறு அளவு விட்டமுடைய குழாய்கள் மூலம் ஒரு நீச்சல் குளத்தில் முழுமையாக நீர் நிரப்ப இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். அதாவது ரெண்டு பைப்பை யூஸ் பண்ணி ஒரு நீச்சல் குளத்தை முழுமையாக நீர் நிரப்ப இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுதான். அப்புறம் அதிக விட்டமுடைய குழாயை எட்டு மணி நேரமும் குறைந்த விட்டமுடைய குழாயை பதினெட்டு மணி நேரமும் பயன்படுத்தி நீர் நிரப்பினால் நீச்சல் குளத்தில் பாதி அளவு நீர் நிரம்பும் எனில், அதாவது அதிக விட்டமுடையனா பெரிய பைப்பு, பெரிய பைப்பை யூஸ் பண்ணி எட்டு மணி நேரமும் அதுக்கு பிறகு சிறிய பைப்பை பதினெட்டு மணி நேரமும் பயன்படுத்துறாங்களாம். இப்படி பயன்படுத்தும் போது பாதி அளவு தான் அந்த நீச்சல் குளத்துல நீர் நிரம்புதான். சரிங்களா? எனில் தனித்தனியாக அந்த குழாயை கொண்டு நீச்சல் குளம் முழுவதிலும் நீர் நிரப்ப ஆகும் கால அளவை காண்க. அதாவது தனித்தனியே கேட்குறாங்க, என்ன கேட்டிருக்காங்களோ அதை தான் நீங்க எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? இங்க பாருங்க, நான் எழுதியிருக்கேன். பெரிய விட்டமுடைய குழாயை கொண்டு நீச்சல் குளம் முழுவதும் நீர் நிரப்ப ஆகும் கால அளவை எக்ஸ் என்க. நெக்ஸ்ட் குறைந்த விட்டமுடைய குழாயை கொண்டு நீச்சல் குளம் முழுவதிலும் நீர் நிரப்ப ஆகும் கால அளவை ஒய் என்க. இந்த மாதிரி எழுதியிருக்கேன். எதை கேட்டிருக்காங்களோ அதை தான் நீங்க எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? ஓகே, இப்போ இதுல இருந்தே தொடங்குங்க. அதாவது பெரிய பைப்பை யூஸ் பண்ணி நீச்சல் குளத்தை முழுவதும் நீர் நிரப்ப ஆகும் கால அளவை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அப்போ இதை ஒரு மணி நேரத்துல மாத்தி எழுதணும். அப்போ ஒன்று டிவைடட் பை எக்ஸ் மேலே ஒன்றுன்னு எழுதிக்கணும். நெக்ஸ்ட் கூட்டல். இனி ஒய்யை பாருங்க. இனி சின்ன பைப்பை யூஸ் பண்ணி நீச்சல் குளம் முழுவதும் நீர் நிரப்ப ஆகும் கால அளவை ஒய்ன்னு எடுத்திருக்கோம். அப்ப இதை ஒரு மணிக்கூர்ல மாத்தி எழுதும் போது ஒன்று டிவைடட் பை ஒய் இப்படின்னு எழுதிக்கணும். இனி கூட்டல் இருக்கு, அப்ப இந்த ரெண்டுமே சேர்த்து. சரிங்களா? இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டு பைப்பை யூஸ் பண்ணி அந்த நீச்சல் குளத்தை முழுமையாக நீர் நிரப்ப இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுதான். அப்ப எழுதிக்கலாமா? இதை ஒரு மணி நேரத்துக்கு மாத்தி எழுதணும்னா ஒன்று டிவைடட் பை இருபத்தி நாலு இப்படின்னு எழுதிக்கணும். ஓகே, இதை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஒன்று டிவைடட் பை எக்ஸ் அடுத்த கூட்டல் ஒன்று டிவைடட் பை ஒய். இனிமே பிளஸ் ஒன்று டிவைடட் பை இருபத்தி நாலு இங்கே வந்துன்னா மைனஸ் ஒன்று டிவைடட் பை இருபத்தி நாலு. இனி அங்கே எதுவுமே இருக்காது, அதனால ஜீரோ அப்படின்னு எழுதிக்கலாம். இதை சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கணும். சரிங்களா? இனி அடுத்த பாருங்க, புக்கில் கொடுத்துருக்காங்க அதிக விட்டமுடைய குழாயை எட்டு மணி நேரமும். அப்ப எழுதிக்கலாம். முழுவதும் நிரப்ப எக்ஸ் மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அப்ப இதுல எட்டு மணி நேரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கூட்டல். இனி அடுத்த திரும்பவும் பாருங்க, அதுல குறைந்த விட்டமுடைய குழாயை பதினெட்டு மணி நேரமும். அப்போ எழுதிக்கலாமா? மொத்தமா ஒய்
சின்ன பைப்புக்கு ஒய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்.
இதுல பதினெட்டு மணி நேரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இனிமே இந்த ரெண்டுமே சேர்த்து நீர் நிரப்புனா பாதி அளவு தான் நீர் நிரம்புது. சரிங்களா? பாதினா என்னது? அரை. அரைனா ஒன்று டிவைடட் பை ரெண்டு இந்த மாதிரி எழுதிக்கணும். ஓகே, இது இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். அப்ப எட்டு டிவைடட் பை எக்ஸ் கூட்டல் பதினெட்டு டிவைடட் பை ஒய். இனிமே பிளஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு இங்கே வந்துன்னா மைனஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு. இனி அங்கே எதுவுமே இருக்காது, அப்போ ஜீரோ அப்படின்னு எழுதிக்கணும். இதை சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இனி இதுக்கு முன்னாடி உள்ள சம்ல நம்ம பார்த்துருப்போம், டிவைடருக்கு கீழே எக்ஸ் இருக்கு, இதை நம்ம மாற்றி எழுதணும். அப்போ ஏ is equal to ஒன்று டிவைடட் பை எக்ஸ் அப்படின்னு எழுதிக்கணும். இனி பி is equal to ஒன்று டிவைடட் பை ஒய் அப்படின்னு எழுதிக்கணும். சரிங்களா? மாற்றலாமா? அப்போ ஒன்று டிவைடட் பை எக்ஸ் தான் இருக்கு, இதை ஏ அப்படின்னு எழுத போகிறோம். கூட்டல் இனி ஒன்று டிவைடட் பை ஒய்யை பி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், பின்னு எழுதிக்கலாம். இனி மைனஸ் ஒன்று டிவைடட் பை இருபத்தி நாலு.
Is equal to zero. இனி அதே மாதிரி இதை மாற்றலாமா? அப்போ எட்டு இன்ட்டு ஒன்று, எட்டையும் ஒன்றையும் பெருக்குனா எட்டு தான். அப்போ எட்டு அப்படியே எழுதிக்கலாம். இனி ஒன்று டிவைடட் பை எக்ஸுக்கு பதில் ஏ அப்படின்னு எழுதிக்கணும். இனி கூட்டல். அதே மாதிரி இங்கே பதினெட்டு இன்ட்டு ஒன்று பதினெட்டு தான். அப்போ பதினெட்டு அப்படி எழுதிருங்க. ஒன்று டிவைடட் பை ஒய்க்கு பதில் பி அப்படின்னு எழுதிக்கணும். மைனஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு is equal to zero. சரிங்களா? ஓகே, ரெண்டாவதுல இருந்தே கெழு எழுதணும். பிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ பிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒன்றை இங்கே எழுதிக்கோங்க. இனிமேல் இதுக்கு நேராக இங்கே பிக்கு முன்னாடி என்னது இருக்குது? பதினெட்டு இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று டிவைடட் பை இருபத்தி நாலு. அப்போ ஒன்று டிவைடட் பை மைனஸ் ஒன்று டிவைடட் பை இருபத்தி நாலு. அப்புறம் மைனஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு. இங்கே கொஞ்சம் இடைவெளி விட்டுருக்கணும். அதுக்கப்புறம் ஏக்கு முன்னாடி ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒன்று கீழே எட்டுன்னு எழுதிக்கணும். இனிமேல் திரும்பவும் பி முன்னாடி ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே பிக்கு முன்னாடி பதினெட்டு இருக்குது. சரிங்களா? பியில் தொடங்கி பியில் தான் முடிக்கணும். இங்கே ஏ இருக்கனால நம்ம ஏன்னு எழுதிக்கணும், பி இருக்கனால பி, அப்புறம் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். மேலே ஏ இருக்கு, அப்போ ஏ டிவைடட் பை மேலே இருந்து கீழே பெருக்க போகிறோம். ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் அப்படி எழுதிக்கலாம். ஒன்னையும் ஒன்று டிவைடட் பை ரெண்டையும் பெருக்குனா ஒன்று டிவைடட் பை ரெண்டு. இனி அடுத்த மைனஸ் போட்டுறணும். இனி கீழே இருந்து மேலே பெருக்கும் போது மறக்காம மைனஸை போட்டுறணும். ஓகே, இங்கேயே மைனஸ் இருக்கு. அப்போ இந்த மைனஸை இந்த மைனஸை என்ன ஆயிடும்? ப்ளஸ்ன்னு ஆயிடும். ஓகே, நம்ம ஒன்று டிவைடட் பை இருபத்தி நாலையும் பதினெட்டையும் பெருக்க போகிறோம். பெருக்கலாமா? இங்கே எழுதிக்கிறேன். ஒன்று டிவைடட் பை இருபத்தி நாலையும் பதினெட்டையும் பெருக்கலாம். ஓகே, கேன்சல் பண்ணலாம். மூணா வாய்ப்பாடு போகும். ஆறு மூணு பதினெட்டு, இனிமே எட்டு மூணு இருபத்தி நாலு. ஓகே, திரும்பவும் கேன்சல் ஆகும். மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ ஒன்னே மூணையும் பெருக்குனா மூணு டிவைடட் பை கீழே நாலு மட்டும் இருக்கு. எழுதிக்கலாமா? மூணு டிவைடட் பை நாலு. ஓகே, is equal to மேலே பி இருக்கு. அப்போ பி டிவைடட் பை இங்கேயும் பெருக்க போகிறோம். ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் அப்படியே எழுதிக்கலாம். பெருக்கலாமா? ஒன்று டிவைடட் பை இருபத்தி நாலையும் எட்டையும் பெருக்க போகிறோம். நாலாம் வாய்ப்பாடு போகும். ஆறு நாலு இருபத்தி நாலு, ஈரு நாலு எட்டு. இனி ஓ ரெண்டு ரெண்டு, மூ ரெண்டு ஆறு. அப்போ ஒன்றே ஒன்றையும் பெருக்குனா ஒன்று டிவைடட் பை கீழே மூணு மட்டும் இருக்குது. எழுதிக்கலாம். ஒன்று டிவைடட் பை மூணு. இனிமேல் கீழே இருந்து மேலே பெருக்குங்க. அப்போ மைனஸை போட்டுறணும். இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே மைனஸ், அப்போ இது ப்ளஸ் ஆகிடும். ஒன்றே ஒன்று டிவைடட் பை ரெண்டையும் பெருக்குனா ஒன்று டிவைடட் பை ரெண்டு தான். ஓகே, is equal to மேலே ஒன்று இருக்குது, எழுதிடலாம். இனி ஒன்றையும் பதினெட்டையும் பெருக்குனா பதினெட்டு, மறக்காம மைனஸ். இனிமேல் கீழே இருந்து மேலே பெருக்குங்க. ஒன்னையும் எட்டையும் பெருக்குனா எட்டு. சரிங்களா? ஓகே, ஏ அப்படியே எழுதிக்கலாம். குறுக்கு பெருக்கல் பெருக்குங்க. நாலையும் மைனஸ் ஒன்னையும் பெருக்கணும். பெருக்குனா மைனஸ் நாலுன்னு கிடைக்கும். அடுத்த நடுவில் கூட்டல். இனி மூ ரெண்டு ஆறு டிவைடட் பை இனி கீழே இருக்கக்கூடிய ரெண்டையும் பெருக்குங்க. நான் ரெண்டு எட்டு is equal to B divided by இங்கே அதே மாதிரி ரெண்டையும் மைனஸ் ஒன்னையும் பெருக்குனா மைனஸ் ரெண்டு கூட்டல். இனி ஓர் மூணு மூணு டிவைடட் பை மூ ரெண்டு ஆறு is equal to ஒன்று டிவைடட் பை பதினெட்டுல இருந்து எட்டை கழிச்சா என்ன கிடைக்கும்? பத்துன்னு கிடைக்கும். அப்புறவு ஏ டிவைடட் பை ஒரு மைனஸ் கழிக்கலாமா? ஆறுலேருந்து நாலு கழிச்சா ரெண்டு, பெரிய நம்பருக்கு ப்ளஸ், அப்போ ப்ளஸ் ரெண்டு, டிவைடருக்கு கீழே எட்டு இருக்கு. Is equal to இனி பி ஒரு மைனஸ் கழிக்கலாம். மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்று, பெரிய நம்பருக்கு ப்ளஸ், அப்போ ப்ளஸ் ஒன்று, டிவைடருக்கு கீழே ஆறு இருக்கு. Is equal to ஒன்று டிவைடட் பை பத்து. இனி இதையும் இதையும் சமப்படுத்தலாம். அப்போ இது ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கலாமா? எழுதிக்கிறேன் பாருங்க.
ஏ டிவைடட் பை ரெண்டு டிவைடட் பை எட்டு is equal to ஒன்று டிவைடட் பை பத்து. ஓகே, ஏ எழுதிக்கிட்டு இங்கே வகுத்தல் இருக்கா, வகுத்தலுக்கு பதில் பெருக்கல் போட்டுருங்க. பெருக்கல் எழுதிக்கிட்டு இதை தலைகீழ எழுதிடணும். கீழே இருக்கக்கூடிய எட்டை மேலே எழுதிருங்க, மேலே இருக்கக்கூடிய ரெண்டை கீழே கொண்டு வந்துருங்க. Is equal to ஒன்று டிவைடட் பை பத்து. கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு ரெண்டு, நா ரெண்டு எட்டு. அப்போ நாலையும் ஏயையும் பெருக்குனா நாலு ஏ is equal to ஒன்று டிவைடட் பை பத்து. ஏ தான் தேவை, ஏ மட்டும் வச்சுக்கலாம். அப்போ இங்கே என்னது இருக்குது? ஒன்று டிவைடட் பை பத்து இருக்குது. இங்கே நாலு பெருக்கல்ல இருக்குது, இங்கே வந்துன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ இன்று ஒன்று டிவைடட் பை நாலு கீழே எழுதிக்கணும். சரிங்களா? ஓகே, நம்ம பாருங்க, ஒன்றே ஒன்றையும் பெருக்குனா ஒன்று டிவைடட் பை பத்தையும் நாலையும் பெருக்குனா நாற்பது. அப்போ ஏயோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை நாற்பதுன்னு கிடைக்குது. இப்போ இந்த ஏயோட மதிப்பை இங்கே பிரதியிடணும். ஏ is equal to ஒன்று டிவைடட் பை எக்ஸ். அப்போ தான் எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். எழுதிக்கலாம். ஏ is equal to ஒன்று டிவைடட் பை எக்ஸ். இப்போ ஏக்கு பதில் ஒன்று டிவைடட் பை நாற்பதுன்னு எழுதிருங்க. Is equal to ஒன்று டிவைடட் பை எக்ஸ். எக்ஸ் தானே தேவை, இந்த எக்ஸை மேலே கொண்டு வந்துருங்க. அப்போ ஒன்று எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் is equal to எக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த நாற்பதை மேலே கொண்டு வந்துருங்க. இங்கே இருக்க இந்த நாற்பதை இங்கே கொண்டு வந்துடணும். அப்போ ஒன்றே நாற்பதையும் பெருக்குனா நாற்பது. சரிங்களா? அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? நாற்பதுன்னு கிடைக்குது. இதே மாதிரி ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? அதுக்கு இதையும் இதையும் சேர்த்து எழுதிக்கணும். அதை தான் எழுதியிருக்கேன். இனி பியை வச்சுக்கலாம். வகுத்தல பெருக்கலா மாற்றணும். மாற்றிக்கிட்டு கீழே இருக்கக்கூடியதை மேலே எழுதிருங்க. ஆறு மேலே இருக்கக்கூடிய ஒன்றை கீழே எழுதணும். டிவைடட் பை ஒன்று அது எழுதணும்னு அவசியம் கிடையாது. Is equal to ஒன்று டிவைடட் பை பத்து. ஓகே, பியை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். இங்கே பெருக்கல் இருக்கக்கூடிய ஆறு அங்கே போச்சுன்னா வகுத்தல் ஒன்று டிவைடட் பை பத்துக்கு கிட்டே எழுதிக்கோங்க இன்டூ இந்த ஆறு. ஓகே, இனிமேல் பி is equal to ஒன்று டிவைடட் பை பத்தையும் ஆறையும் பெருக்குன்னு என்ன கிடைக்கும்? அறுபதுன்னு கிடைக்கும். இப்போ பியோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் பியோட மதிப்பை ஒன்று டிவைடட் பை ஒய் இப்படின்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ பிரதியிடலாமா? பிக்கு பதில் ஒன்று டிவைடட் பை அறுபதுன்னு எழுதிக்கோங்க. Is equal to ஒன்று டிவைடட் பை ஒய். இப்போ இந்த ஒய்யை மேலே கொண்டு வந்துடலாம். அப்போ ஒன்னே ஒய்யையும் பெருக்குன்னா ஒய். இங்கே ஒய்யை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த அறுபது மேலே போயிடும். அப்போ அறுபதையும் ஒன்றையும் பெருக்குன்னா அறுபது. சரிங்களா? அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன கிடைக்குது? அறுபதுன்னு கிடைக்குது. ஃபைனலாக இந்த மாதிரி எழுதிக்கணும். பெரிய விட்டமுடைய குழாயை கொண்டு நீச்சல் குளம் முழுவதிலும் நீர் நிரப்ப ஆகும் கால அளவு is equal to நாற்பது மணி நேரம். இதை நம்ம எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். இங்கே எக்ஸோட மதிப்பு நாற்பது, அதனால இங்கே எழுதியிருக்கேன். சரிங்களா? இங்கே நம்மளுக்கு தந்திருக்க மதிப்பு எல்லாமே மணி நேரத்தில் கொடுத்துருந்தாங்க, அதனால நானும் அப்படியே எழுதிக்கிட்டேன். இனிமேல் குறைந்த விட்டமுடைய குழாயை கொண்டு நீச்சல் குளம் முழுவதிலும் நீர் நிரப்ப ஆகும் கால அளவு is equal to அறுபது மணி நேரம். இதை நம்ம ஒய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஒய்யோட மதிப்பு அறுபது, அதை தான் இங்கே எழுதியிருக்கேன். ஓகே, இவ்வளோதான் இந்த சம்.